ஹாய் ஹலோ சொந்தங்களே, welcome to my channel Bhargavi it's me. And then இன்னைக்கு ஒரு சின்ன awareness video தான். இப்போ நம்ம நிறைய ட்ராவல் பண்ணும்போது, ட்ரெயின் ட்ராவல் ஆகட்டும், அதாவது பஸ்ஸில் ட்ராவல் பண்ணும்போது நிறைய மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் லைக் ஃப்ளவர்ஸ், இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ், இந்த மாதிரியான விஷயம் வாங்குவோம். இந்த பழங்கள் எல்லாம் விற்றுட்ருப்பாங்க, ரொம்ப கம்மி விலைக்கு கொடுத்துட்ருப்பாங்க, மரத்தில் காய்ச்சினதுன்னு சொல்லி விற்றுட்ருப்பாங்க. அந்த மாதிரி நேரத்தில் வந்து சடான்னு வந்து நம்மளும் அந்த மூவ் ஆகும்போது நம்மளை புஷ் பண்ணுறதுனால என்ன ஏதுன்னு பார்க்காம நம்ம வாங்கிடுவோம் இல்லையா? அப்படி வாங்கின ஒரு விஷயந்தான் வந்து நான் ஒரு ஃப்ரூட்ஸ் வாங்கினேன். லைக் வந்து சீத்தாப்பழம். இந்த சீத்தாப்பழம் என்ன சொல்லி கொடுத்தாங்க அப்படின்னா, லைக் இது வந்து கொஞ்சம் காயாக தான் இருக்கும். இந்த காயாக இருக்கிறது வந்து ஒரு ரெண்டு பழம் மட்டும் பழமாக இருக்கும், மீதி வந்து காயாக தான் இருக்கும். பட் ஆனால் இந்த காய் வந்து நீங்கள் அரிசியில் வச்சிங்கன்னா ஒரே நாளில் பழமாயிடும் அப்படின்னு சொல்லி தான் கொடுத்தாங்க. சரி, ரொம்ப ஏஜ்ட் பர்சன்ஸ் இல்லையா, சரி இதனால் என்ன ஆகிட போகுது அப்படின்னு சொல்லி நான் வாங்கிட்டேன் வாங்கிட்டேன் பட் ஆனால் வந்து அரிசியில் வச்சேன், அரிசியில் போட்டு வச்சிருந்தேன் இவ்வளோ நாள். நான் இன்றைக்கி தான் ஓகே சரி ஓகே பழுத்திருக்கோம், கொஞ்சம் வந்து டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி எடுத்தேன். எடுத்ததுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த லட்சணத்தில் இருக்குது. லைக் சீத்தாப்பழம் வந்து தோலே மாறிட்டு, லைக் எப்படின்னா தோலே மாறிட்டு இந்த மாதிரி ஆயிடுச்சு. அண்ட் then வந்து ஷாக் ஆகிட்டேன் நான். என்னடான்னா இந்த பழம் மட்டும் இல்லை, அதோட சேர்த்து கொஞ்சம் அரிசியும் வந்து நாஸ்தி ஆயிடுச்சு. அதுலேருந்து ஒரு அந்த லிக்விட் மாதிரி ஸ்ப்ரெட் ஆகி நாஸ்தி ஆயிடுச்சு. நான் ஒரு பழம் தான் அப்படி இருக்கும்னு நினச்சி எல்லாமே தோண்டி பார்த்தாக்கா எல்லா பழமும் அந்த மாதிரி தான் இருக்குது. ஓகேவா? இந்த பாருங்கள், இதெல்லாம் மரத்துலேருந்து வரதில்லை. I think நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, பாருங்கள், பாதி பழம் அப்படியே ஒரு மாதிரி ஒரு மாதிரி ஆயிடுச்சு, உள்ள குழ குழன்னு சொல்லிட்டு புழு வர மாதிரி ஆயிடுச்சு. ஸோ வந்து நான் என்ன நினைக்கிறேன்னா, இது கீழே விழுந்த பழம் நான் நினைக்கிறேன். நான் பார்க்கறதுக்கு நல்லா இருந்துச்சுன்னு சொல்லி நான் வாங்கிட்டேங்க. பாருங்கள், ஓகேவா? உங்கள் முன்னாடி தான் இது பண்ணேன். லைக் கீழே விழுந்த பழமாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். சுத்தமாகவே தூசி பிடிச்சி போயிருக்கு. ஸோ வந்து இப்போ இருக்கிற ஜென்ரேஷனில் ஒரு இருபது ரூபா ஆகட்டும் பத்து ரூபா ஆகட்டும் வந்து ரொம்ப விலை உயர்ந்த ஒரு காசு தான். Because என்னென்னா சம்பாதிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒரு உதவின்னு கேட்டாலும் ஒரு பத்து ரூபா யாரும் கொடுக்க போகிறது இல்லை. ஸோ வந்து ஒரு ஒரு ரூபாவும் எல்லாருக்குமே வேல்யூபிள் தான். அது எவ்வளோ பெரிய ஆளாக இருக்கட்டும், எவ்வளோ கஷ்டப்படுறவங்களா இருக்கட்டும். ஸோ அது யாருக்காவது அந்த இருபது ரூபா நம்ம இது நான் நாற்பது ரூபா கொடுத்து வாங்கினேன், அந்த நாற்பது ரூபா வேறு யாருக்காச்சும் கொடுத்துருந்தா சாப்பிடாவது செஞ்சுருப்பாங்க. இப்படி காசை வந்து என்ன சொல்கிறது, வேஸ்ட்டாக போயிடுச்சு அப்படின்னு ஒரு விஷயம் தோணுச்சு எனக்கு. ஸோ இதுக்கப்புறம் வாங்கினீங்க அப்படின்னா இந்த மாதிரி மரத்தில் காய்ச்சினது இந்த மாதிரின்னு சொன்னால் வாங்க வேண்டாம். அதுக்கு நீங்கள் ஒரு பத்து ரூபா அதிகமாக போட்டாலும் வந்து நம்ம உழைச்ச காசில் நம்ம ஒரு நல்ல பொருளை வாங்கி சாப்பிட்லாம். ஓகேங்களா? ஸோ வந்து இனிமேல் ட்ராவலில் மூவ் பண்ணும்போது நம்மளை புஷ் பண்ணி வாங்க சொன்னாலுமே அது நல்ல பழமா இல்லை நல்ல பொருளா அப்படின்னு நீங்கள் பார்த்துட்டு பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா நம்மளுக்கான அந்த காசு வந்து கொஞ்சம் சேமிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே உடனே ரீச் ஆகும். டாடா.